அன்னை சாரதியின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்திருப்பது விஸ்வாவசு வருடம். இது நம்முடைய தமிழ் பஞ்சாங்கப்படி 60 ஆண்டுகளிலே 39வது ஆண்டு. 60 ஆண்டுன்னு ஏன் வைக்கிறோம்? இப்போது பொதுவாக நூற்றாண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பழக்கம், அது மேல்நாட்டு பழக்கமாக இருக்குது. நமக்குமே கூட மனிதனின் சராசரி ஆயுள் 100 வருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னும் துல்லியமாக சொல்கிறதா இருந்தால் மனிதனின் சராசரி வருஷம் 120 வருஷங்களாம். சராசரி ஆயுள் மனிதனுக்கு 120 வருஷங்களாம். சராசரின்னு சொல்ல வேண்டாம், அதிகபட்சம்னு வச்சுக்கோங்களேன். 120 வருஷங்கள் மனிதனுடைய அதிகபட்ச ஆயுள். ஸ்ரீ ராமானுஜர் 120 ஆண்டுகள் வாழ்ந்தார். அப்போது இது எப்படி இந்த 60 120ங்கிறது வருது, 100ன்னு இல்லாமல் அப்படின்னு பார்த்தேன். சூரியனை சுற்றி வருகின்ற கிரகங்கள் கோள்களிலேயே 2 கிரகம் ரொம்ப கனமான கிரகம், ரொம்ப வெயிட். அதில் அதிகப்படியான வெயிட் உள்ளது குரு என்று சொல்லப்படுகிற வியாழன் கிரகம். குருன்னா ஆசான் அப்படிங்கிற அர்த்தம் மட்டும் இல்லை, கனமானவர்னு அர்த்தம். வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. வியாழன் கிரகம் வெயிட் ரொம்ப ஜாஸ்தியானது. அதனால அது சூரியனை சுற்றி வருவதற்கு, ஒரு முழு சுற்றி வருவதற்கு 12 வருடங்கள் கிட்டத்தட்ட எடுத்துக்கொள்ளுகிறது. பூமி என்கிற கோளானது சூரியனை சுற்றி வருவதற்கு ஒரு வருடம் எடுத்துக்கொள்ளுகிறது. அப்படி 12 மடங்கு எடுத்துக்கொள்ளுகிறது வியாழன் கிரகம். அப்படி 5 சுற்றுகள் ஒரு நிறைவான சூழலாக வானியல் கொள்கைப்படி, ஜோதிஷ சாஸ்திரப்படி வியாழனின் 5 சுற்றுக்கள் ஒரு நிறைவான காலக்கணக்காக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கே 60 வருஷம்னு வச்சுருக்காங்க. அப்போ உலக விவகாரங்கள்லேருந்து ஒதுங்கி கொண்டு இறைவனை நினைத்து போற்றி வணங்குவதற்குரிய காலமாக அது சொல்லப்படுகிறது. அப்படி காலம் என்பது மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வாழ்நாள் என்கிற வாய்ப்பு. ஒவ்வொரு ஜீவனுக்கும் அவனுடைய பழவினைக்கு ஏற்ப ஒரு காலம் அளிக்கப்பட்டிருக்கும். அந்த வாழ்நாட்காலம், அவனுடைய ஆயுசு, அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறுபடும். இயற்கையின் சூழல் என்று பார்க்கும் பொழுது தமிழர்கள் தங்களுடைய வானியல் அறிவு, அஸ்ட்ரானாமிக்கல் நாலெட்ஜ், அதன்படி இந்த வியாழன் கிரகத்தின் சுழற்சியை அடிப்படையாக கொண்டு 12 வருடங்களில் ஒரு முறை வியாழன் சுற்றி வருகிறது. வியாழன் ஒரு முறை சூரியனை சுற்றி வருவதற்குள் பூமி 12 முறை சுற்றி விடுகிறது. இது ஒரு முக்கியமான காலகட்டமாக எடுத்துக்கொண்டு இப்படி 5 சுழற்சிகள் வியாழன் செய்யும் பொழுது பூமியானது சூரியனை 60 முறை சுற்றி வந்திருக்கும். அது ஒரு காலகட்டமாக, முக்கியமான காலகட்டமாக கருதுகிறார்கள். அப்படி இருப்பதனால தான் அந்த 60 வருஷங்களுக்கு ஒரு ஒரு பேர் கொடுத்துருக்காங்க. பிரபவ விபவ அப்படின்னு வருது. அதில் இப்போ 39வது வருடமாகிய விஸ்வாவசு, வசு அப்படின்னா நிறை செல்வம், வசுமதி, பூமிக்கு பேர் வசுந்தரா, செல்வத்தை தாங்கி கொண்டிருப்பவள். இந்த வருஷம் எப்படிப்பட்டது? விஸ்வாவசு, எல்லோருக்கும் செல்வத்தை வழங்கக்கூடிய நல்ல ஆண்டு இது. இப்பொழுது நல்ல மழை பெய்யும், பயிர் பச்சைகள் செழித்து வளரும், விவசாயம் மேன்மையுறும் என்று இந்த ஆண்டினுடைய பலனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படியா இருந்தாலும் நம்முடைய முயற்சியை நாம் விடாமல் வாழ்க்கையில் முன்னேறணும். ஆன்மீகவாதிகள் கூட நான் ஆன்மீகத்தில் இருக்கேன்னு சொல்லி பொருள் ஈட்டுகிற முயற்சியில் ஈடுபடாமல் இருக்கக்கூடாது. நான் சொல்கிறது இல்லறத்தில் இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள். சன்னியாசி எந்த காலத்திலும் பொருள் ஈட்ட முயற்சி பண்ணக்கூடாது. ஸ்தாபனம் நடத்தும் பொழுது இப்போ கொஞ்சம் பொருள் தேவையாக இருக்குது, டொனேஷன்னு போகிறோம். ஆனாலும் கூட வந்தால் வரவு, வராட்டாலும் சரிதான், இறைவன் திருவுள்ளம்னு சந்தோஷமாக இருக்கணும். இப்போ ஆன்மீகவாதிகளாக இருக்கக்கூடிய இல்லறவாசிகள் எப்படி இருக்கணும்னு பெரியவங்க சொல்கிறாங்க. நீ பொருள் ஈட்டு, ஆனால் ஈட்டிய பொருளை ஓரளவுக்கு மட்டுமே உன்னுடைய சுய தேவைகளுக்கு, உனக்கு, உன்னுடைய குடும்பத்தாருக்கு, முக்கியமான சுற்றத்தாருக்கு என்று வைத்துக்கொண்டு மிகுதியை சமுதாயத்தின் நலனுக்காக செலவிடுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதனால் இந்த வருஷம் உனக்கு செல்வம் நிறைய வரப்போகிறதுப்பா, விசுவாவசு வருஷம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் செல்வங்களில், அதாவது புறத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களில் எல்லாம் பெருசு எதுன்னு கேட்டால், பணம்ங்கிற செல்வத்தை விட, பொருட்செல்வத்தை விட ஆரோக்கியம் என்கிற செல்வம் ரொம்ப பெருசு. அந்த ஆரோக்கியங்கிற செல்வம் நமக்கு எப்படி கிடைக்குமா? சூரியனை வழிபடுவதன் மூலம். அதனால் சூரிய சுக்தம்னு ஒரு வேத பிரார்த்தனையில் நாங்கள் தினந்தோறும் உன்னை காலையிலே சேவிக்க வேண்டும், என்ன நாங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும், ஆயுள் நீண்டிருந்தால் போராது, ஆரோக்கியம் வேண்டும், நல்ல கண் பார்வை இருக்க வேண்டும், இவை அனைத்தோடும் நாங்கள் உன்னை தரிசித்து வணங்க வேண்டும் வயசான காலத்திலையும் அப்படின்னு கேட்குறாங்க.
ஆயுள், ஆரோக்கியம், புலன்களின் வலிமை, இதையெல்லாம் கொடுப்பவர் சூரிய பகவான். அவர் இன்று இந்த புத்தாண்டின் பொழுது, தமிழ் புத்தாண்டின் பொழுது மேஷ ராசியிலே பிரவேசிக்கிறார். அதுதான் புத்தாண்டின் தொடக்கமாக நாம் கணிக்கின்றோம். ஜோதிஷத்திலே 12 ராசிகள், ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு ராசி. மேஷ ராசி தான் முதல் ராசி. அதனால் சித்திர வருஷப்பிறப்பு தான் நமக்கு வருஷப்பிறப்பு. இயற்கையினுடைய சுழற்சியை, சூழலை, இருப்பை அடிப்படையாக கொண்டு கணிக்கப்பட்டது. மேல்நாட்டவர்களுக்கு கூட இந்த ஆங்கில மாதங்களுடைய பேரை பாருங்களேன், நவம்பர், டிசம்பர் அப்படின்னு வருது. டிசம்பருங்கிறது தச என்பதனுடைய ஒரு திரிபு. தசனா 10, அது 10வது மாதம்தான். அப்படி பார்க்கும் பொழுது நவம்பர் நவ 9, ஒன்பதாவது மாதம், 9 10 தான் அது. ஆனால் நம்ம 11 12ன்னு சொல்லிட்டு இருக்கோம். அவங்க கொஞ்சம் மாற்றிட்டாங்க. நாம் வந்து ஏற்கனவே இந்த ஏப்ரல் மே சமயத்தில், ஏப்ரல் சமயத்தில் வருஷப்பிறப்பை வச்சுருக்கோம். அதையே பெரும்பாலும் உலகில் எல்லோரும் பின்பற்றி வந்திருக்கிறார்கள் ஒரு காலத்தில். சில ஆபிரகாமிய மதங்கள் மேலெழுந்து வந்த பொழுது நாம் இதை மாற்றி அமைக்கணும்னு சொல்லி அவங்க வேற ஒரு அமைப்பு சிஸ்டத்தை கொண்டு வராங்க. ஆனால் இதுதான் இயற்கையினுடைய சுழற்சிக்கு ஒத்ததானதொரு ஏற்பாடு. எது? நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கின்ற இந்த வருஷப்பிறப்பு. ஆனால் இந்த வருஷப்பிறப்பை தான் நாம் சிறப்பாக கொண்டாடணும். குறிப்பாக அதில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, வெறுமனே ஒரு கொண்டாட்டமாக, ஒரு நாள் கொண்டாட்டமாக முடியறது இல்லாமல் சூரியனை தினந்தோறும் நாம் பார்த்து வணங்கணும். ஏன்னா இப்போ அவர் ஆயுள் ஆரோக்கியத்தை வழங்குகிறார் சூரிய பகவான் அப்படின்னா எப்படி வழங்குறார்? விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? சூரிய கதிர்களில் தான் விட்டமின் டி இருக்கின்றது. உடல் வளர்ச்சிக்கு, குறிப்பாக எலும்புகளின் ஆரோக்கியத்திற்கு தேவையான விட்டமின் டி சூரியனிடமிருந்து மட்டுமே கிடைக்கின்றது. அதனால் சூரியனை பார்ப்பதுங்கிறது, சூரிய வெளிச்சத்தில் அந்த உஷ்ணத்தை வாங்கி கொண்டு கொஞ்ச நேரம் நிற்பது உனக்கு ரொம்ப அவசியம். அது வயசாயிடுச்சா, நீ கொஞ்ச நேரமாவது நீ வெயிலில் நிற்கணும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நேரம்லாம் கிடையாது, ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம், ஒரு மயக்கமெல்லாம் வர்ற அளவுக்கு உக்காந்துருக்க சொல்லலை, ஒரு 10-15 நிமிஷம் இருந்து அந்த வெயிலை வாங்கு. அது உன்னுடைய உடலிலே பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். அது உனக்கு நல்ல மாற்றங்களாக இருக்கும், ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கும்னு சொல்கிறாங்க. சூரியன் உயிர்களுக்கு எப்படி அருள் புரிகிறான்? அவனுடைய வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் வாங்கி கொள்ளுகிற உயிர்களுக்கு சூரியனின் அருள் எப்படி கிடைக்கிறது? ஓஜஸாகி புலன்களின் ஆற்றல் கூட்டுவாய்.
உள்ளத்திலே ஒளிரும் தூய்மையின் வலிமை தான் ஓஜஸ். அந்த ஓஜஸ் ஒருவனிடம் நிறைய இருக்கும் பொழுது புலன்கள் வலிமை மிக்கவைகளாயிருந்து தம்முடைய பணியை சிறப்பாக செய்கின்றன. ஆனால் இவன் புலன்களை கட்டுப்படுத்தி மனதை அடக்கி அடக்கி கட்டுப்படுத்தினா ஏதாவது ஒரு வலுக்கட்டாயமாக பிடிச்சி வைக்கிறத சொல்லலை, உறுதியாக கட்டுக்குள் கொண்டு வந்திருப்பதனால அந்த புலன்களை முறையான நல்ல செயல்களிலேயே பயன்படுத்துகிறான். அதற்கான ஆற்றல் அவனிடமிருந்து குன்றாது உள்ளிருந்து வந்து கொண்டிருக்கிறது. எப்படி வருகிறது? சூரிய தேவனுடைய திருவருளால். ஓஜஸாகி புலன்களின் ஆற்றல் கூட்டுவாய், அப்புறம் ஒளியாகி திருவாகி சக்தி தருவாய். வேற என்ன? நல்லறிவு வீரம் தீரம் ஆயுள் நல்குவாய். ஓ, இவ்வளவு தானே, இன்னும் இருக்கா? இருக்கு. பல்கலையும் வல்லமையும் தந்து பேணுவாய். சூரிய பகவான் அவனை சரணடைந்த பக்தர்களுக்கு என்னெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க. முழுசும் பாடுறேன் இப்போ. ஓஜஸாகி புலன்களின் ஆற்றல் கூட்டுவாய், ஒளியாகி திருவாகி சக்தி தருவாய். நல்லறிவு வீரம் தீரம் ஆயுள் நல்குவாய், பல்கலையும் வல்லமையும் தந்து பேணுவாய். காயத்ரி வழியை காட்டு, சாவித்ரி ஒளியை கூட்டு, சந்தியா தேவி உன்னை வந்தனை செய்து வந்தோம். அதனால சூரிய பகவானை வணங்குவோம். இந்த புத்தாண்டிலே அவரே நமக்கு பெருஞ்செல்வம். அவருடைய வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் வாங்கி கொள்ளுவோம். அதற்கு மேல் அவரை உள்ளத்திலே உயிருணர்வோடு கூடிய, ஏதோ இயற்கையில் ஒரு ஜடப்பொருளாக நினைக்காம உயிருணர்வோடு கூடிய சூரிய நாராயண பகவானாக இதயத்திலே கருதி தியானித்து எல்லா வல்லமைகளையும் ஆத்ம பலம் உட்பட அனைத்து வலிமைகளையும் பெற்று சிறந்து வாழ்வோமாக. விஸ்வாவசு என்ற இந்த புத்தாண்டின் துவக்க நன்னாளிலே இந்த உறுதியை நாம் ஏற்றுக்கொண்டு சூரிய பகவானை வணங்கி போற்றுவோம். கண்ணுக்கு தெரிந்த கடவுளாக அவரே இருக்கின்றார். அவருடைய திருவருள் நமக்கு இறைவனிடமே அழைத்துச் செல்லட்டும். ஜெய் ஸ்ரீ சூரியநாராயணமூர்த்திக்கு ஜெய்.